என் அன்பு நண்பர்களே, தமிழ் அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுமுறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்குறள்களின் பொருள்களாக கதையில் கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். தற்போது அவர் எழுதிய செய்நின்று அறிதல் அதிகாரத்தில் குறள் 8 பார்க்கப் போகிறோம். எண்ணிக்கைப்படி இது 108வது குறள். இந்த குறள் யாவரும் அறிந்த ஒன்று. பற்பலர் இதை பல மேடைகளில் கூறிய ஒன்று. குறள் என்னவென்றால், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதன் பொருள் என்னவென்றால், ஒருவன் நமக்கு செய்த உதவியை மறப்பது அறம் அன்று, அவன் செய்த தீமையை அப்போதே மறப்பது அறம். கதையை பார்ப்போம். சுந்தரம் சுமதி அந்த தலைநகரில் மொத்த காய்கறி கீரை வியாபாரம் செய்பவர்கள். பக்கத்து வீட்டு மூர்த்தி மீனாவும் இதே வியாபாரம்தான். பல ஊர்களில் இருந்து பொருட்கள் வாங்கி தனியார் ஏசி குடோனில் சேமித்து பல கிராமங்களுக்கு வண்டிகள் மூலம் சப்ளை செய்வார்கள். சுந்தரம் அதே ஊர் பூர்வீகம் என்பதால் சுற்று கிராமங்களில் அறிமுகம் செய்ய உறவினர்கள் உண்டு. ஆனால் மூர்த்தி வெளியூர்களிலிருந்து வந்து தங்கியுள்ளதால் தெரிந்தவர்கள் குறைவுதான். ஆனால் பணபலம் ஆள்பலம் உண்டு. வியாபாரம் ஒரே பொருள் என்பதால் இருவருக்கும் மோசமான வியாபார போட்டி. விலையை குறைத்து கொடுப்பது, கலப்படம் செய்வது, எடை மாற்றுவது என்பது மூர்த்திக்கு கைவந்த கலை. ஆனால் சுந்தரம் இதற்கு நேர் எதிரடை, நேர்மையாக வியாபாரம் செய்வார். ஒரு சமயம் சுந்தரத்திற்கு திருமணம் ஒன்றிற்கு காய்கறிகள் சப்ளை செய்ய ஒரு ஆர்டர் வந்தது. அப்பொழுது குடோனில் மூர்த்தி சுந்தரம் காய்கறி மூட்டைகள் சிலவற்றை மாற்றி கெட்டுப்போனதை வைக்க ஏற்பாடு செய்துவிட்டார். அதனால் திருமண மண்டபம் சென்ற சுந்தரத்தின் பொருட்கள் திரும்பி வந்துவிட்டன. அவருடைய நேர்மைக்கு அவப்பெயர் உண்டாகிவிட்டது. விசாரித்ததில் சுந்தரம் மூர்த்தியின் செயலை அறிந்து கொண்டார். சுந்தரம் மூர்த்தியை கண்டித்த போது நடந்த கைகலப்பில் காயங்கள் உடலில் பட்டு மருத்துவம் செய்து சுந்தரம் வீட்டில் படுத்திருந்தார். தொழில் போச்சு, பேர் போச்சு, காசு போச்சு, காயமாச்சு என்று புலம்பிக் கொண்டிருந்தார். சுமதி அழுது கொண்டே அவரை தேற்றிக் கொண்டிருந்தார்.
சுந்தரம் போலீஸ் கேஸ் கொடுத்து விடுவார் என்று பயந்து மூர்த்தி தலைமறைவானது வேலையாட்கள் மூலம் இருவருக்கும் தெரிய வந்தது. அன்றிரவு வேதனையில் தன்னை மறந்து தூங்கிய சுமதி பக்கத்து வீட்டு மூர்த்தி மனைவி மீனாவின் அலறலால் எழுந்தாள். மீனா நிறைமாத கர்ப்பிணி. பிரசவ வலி எடுத்துவிட்டது. அருகில் யாரும் இல்லை. அனாதையாக அலறிக் கொண்டிருந்தாள். சுமதி தன் 12 வயது மகள் லலிதாவை சுந்தரம் அருகில் அமர்த்தி செல்போன் கொடுத்து பிரச்சனை என்றால் போன் செய்ய சொல்லிவிட்டு மீனாவிடம் ஓடினாள். ஆம்புலன்ஸ் வரவழைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். மருத்துவமனையில் மீனாவின் பிரசவம் சிக்கலாக இருந்தது. உதிரப்போக்கு அதிகமானதால் உதிரம் தர வேண்டும் என்று சொல்ல தன் ரத்தத்தை கொடுத்தாள். கையெழுத்து போடச் சொன்ன போதும் தானே போட்டாள். 3 மணி நேரம் போராட்டம் பிறகு சிரமம் கட்டுக்கு வந்தது. சுமதி வீடு திரும்பும் வழியில் மூர்த்தி இடைமறித்து, இனிமேலாவது சுந்தரம் அடங்கி வியாபாரம் செய்ய சொல்லுங்கள். நான் பொல்லாதவன், பணபலம் உள்ளவன், போலீஸ் கேஸெல்லாம் சமாளித்து விடுவேன் என்று சவடால் விட்டான். சப்தம் கேட்டு வெளியே வந்த சுமதி மகள் லலிதா, அம்மா மீனா ஆண்டி எப்படி இருக்காங்க, என்ன பாப்பா என்று கேட்டாள். சுமதி அப்பா எப்படி இருக்கார் என்று கேட்டுக்கொண்டே உள்ளே சென்று விட்டாள். லலிதா மூர்த்தியிடம் மீனா விஷயம் சொல்ல மூர்த்தி அதிர்ந்து மருத்துவமனைக்கு ஓடினான். அங்கு மீனாவிடம் நடந்த விஷயம் அறிந்து வெட்கி தலை குனிந்தார். மறுநாள் மூர்த்தி சுந்தரத்தின் வீட்டு வாசலுக்கு வந்து சுந்தரத்திடம் மன்னிப்பு கேட்டு சுந்தரத்தை அரவணைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதை யாவரும் வியப்புடன் பார்த்தனர். சுந்தரம் சுமதியை பார்க்க, சுமதி அர்த்தமான புன்னகையுடன் மூர்த்தியை பார்க்க, மூர்த்தி சுந்தரத்துடன் மருத்துவமனை செல்ல வண்டியை நோக்கி சென்றான். இத்துடன் இக்கதை முடிகிறது. நண்பர்களே, வாழ்வில், மனித வாழ்வில் ஆபத்தில் சமயத்தில் உதவுதல் என்பது இயல்பாக இருக்க வேண்டும். அப்போதே உலகில் அமைதி நிலவும். நன்றி பெற்ற உதவிக்கு கூறுவது தேவையான ஒன்று. இதனாலும் மனித உறவுகள் மேம்படும். இதனையே வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். மீண்டும் ஒரு முறை வேறு ஒரு குரலுடன், கருத்துடன், கதையுடன், பொருளுடன் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் படங்களும் கற்பனையானவை, கதை சொல்ல வந்தவை, எதனையும் ஆரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய பணி செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.